மாங்காய் ஜேம் செய்து காட்டப் போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் செய்து வைத்து கொண்டால் ஒரு கிழமைக்கு கெடாது. பானுடன் அல்லது ரொட்டியுடன் போட்டு சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க பார்ப்போம். மூன்று மாங்காயை கழுவி தோல் நீக்கி எடு எடுங்க. பின் துண்டுகளாக வெட்டுங்க. இந்த மாதிரி சிறு துண்டுகளாக. ப்ரெஷர் குக்கரில் அதை போட்டு ஒரு கப் நீர் விட்டு கொதிக்க விடுங்கள். மூன்று விசிலுக்கு பின் இறக்கி அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேருங்க. புளிப்பான மாங்காய் இருந்தால் அதுக்கு கொஞ்சம் அதிகமாக உப்பு தேவைப்படும். புளிப்பில்லாத மாங்காய் எடுங்க. பின் அடுப்பில் வைத்து மீடியம் ஃப்ளேம் நெருப்பில் கொதிக்க விடுங்க. நான் கொஞ்சம் கலர் சேர்த்துகிறேன். நீங்கள் விரும்பினால் கலர் சேர்த்து கொள்ளுங்கள். எள்ளு சிறிது இருந்தால் போட்டுக்கொள்ளலாம், இல்லாவிட்டால் பிரச்சனை இல்லை. நல்லா கைவிடாமல் கிளறுங்க. நெய் இருந்தால் ஒரு டீஸ்பூன் சேருங்க. கைவிடாமல் கிளறி இந்த மாதிரி துண்டுகளாக உடையும் போது இறக்கி ஒரு எண்ணெய் போட்ட தட்டில் ஊற்றுங்க. பின் அதை மூன்று மணித்தியாலங்கள் வெளியில் வைத்து வைங்கள், அல்லது ஃப்ரிட்ஜில் வைத்தாலும் பிரச்சனை இல்லை. சூடு ஆறிய பின்பு பானில் பட்டரை போட்டு இந்த மாதிரி துண்டாக வெட்டி அதில் வைத்து சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு வாரத்திற்கு கெடாமல் இருக்கும். ஒரு மாதத்திற்கு வைத்து சாப்பிட வேண்டுமென்றால் சிட்ரிக் ஆசிட் அதில் சேர்த்த வேண்டும். அப்படி செய்தால் ஒரு மாதம் வரை கெடாமல் இருக்கும். ட்ரேயில் மெல்லியதாக ஊற்றுங்க அல்லது போத்தலில் போடுங்க.